ஜஸ்ட் ஐடியா லைட்டாக தான் ட்ரிக்ஸ் பார்த்துங்க. உலக எய்ட்ஸ் தினம். எய்ட்ஸ் வரக்கூடாதுன்னா நம்ம எப்படி இருக்கணும்? ஒழுக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டீசெண்டாக இருப்பா, ஃபஸ்ட்டு டிசிப்ளினாக இருப்பா அப்படின்னாவே அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு டீசெண்டாக இருப்பா டிசம்பர். அப்போ ஒன்றுக்கு வந்து இ ரைட். ரெண்டுக்கு உலக புற்றுநோய் தினம். உலக புற்றுநோய் தினத்தை விடுங்க, உங்களை உற்று நோக்கிற தினம் எது? என்னையை உற்று நோக்கிறதா அப்படின்னா நான் என்ன, நான் எப்படி, ஏது அப்படின்னு எப்போ ஒன்று உங்களை உற்று நோக்குவீங்க? இந்த பரீட்சைலாம் வரப்போகுது, மார்ச் மாதம் பரீட்சை, பப்ளிக் பரீட்சை அப்படிங்கிறப்ப அப்போ தான் இந்த பிப்ரவரி வரும்போது தான் உங்களுக்கு எது இருக்கும். அப்போ பிப்ரவரி நாலு ரெண்டுக்கு ஆ ரைட்டு. புகையிலை எதிர்ப்பு தினம். புகை எப்போ வரும்? காட்டிலலாம் வெயில் காலத்தப்போ. அப்போ மே மாதம் தான் வெயில். அப்போ மே முப்பத்தொன்று. அப்போ மூணுக்கு ஆ. அழகு உலக நீரிழிவு தினம். மழை எப்போ பெய்யும்? நீர்னா மழை தானே, நவம்பர். அந்த மாதிரி இ. இந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். Okay, thank you, all the.